கையில் சூலம் வைத்திருப்பார், தலையில் பிறையை வைத்திருப்பார், கழுத்தில் பாம்பு வைத்திருப்பார். அவர்தான் எங்கள் சங்கரன். கையில் சூலம் வைத்திருப்பார், தலையில் பிறையை வைத்திருப்பார், கழுத்தில் பாம்பு வைத்திருப்பார். அவர்தான் எங்கள் சங்கரன், அவர்தான் எங்கள் சங்கரன். இடுப்பில் புலித்தோல் கட்டிருப்பார், முடியில் கங்கை முடிந்திருப்பார். இடுப்பில் புலித்தோல் கட்டிருப்பார், முடியில் கங்கை முடிந்திருப்பார். விரலில் உடுக்கை வைத்திருப்பார். அவர்தான் எங்கள் சங்கரன், அவர்தான் எங்கள் சங்கரன். அமர்ந்து தியானம் செய்திடுவார், எழுந்து நடனம் ஆடிடுவார். அமர்ந்து தியானம் செய்திடுவார், எழுந்து நடனம் ஆடிடுவார். கோபத்தில் நெற்றிக்கண் திறந்திடுவார். அவர்தான் எங்கள் சங்கரன், அவர்தான் எங்கள் சங்கரன், அவர்தான் எங்கள் சங்கரன்.